உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் வாஸ்து சாம்ராட் புலவர் நவமணி சண்முகவேல் பேசுகிறேன். வணக்கம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ள காணொளியாக அமையும் என்பதில் எனக்கு ஆணித்தரமான நம்பிக்கை உண்டு. ஏனென்றால் இது பற்றிய கேள்விகள் எனக்கு வந்த வண்ணம் உள்ளன. உதாரணமாக ஊட்டி, கொடைக்கானல் எல்லாம் எஸ்டேட் வாங்குகிறார்கள், பல ஏக்கர். சில ஊர்களில் திருச்சி அல்லது மதுரை அல்லது கோவை, காரைக்குடியில் கொஞ்சம் அவுட்டர் என்று சொல்லக்கூடிய தள்ளி ஒரு ஐந்து ஏக்கர் அல்லது பத்து ஏக்கர் வாங்குகிறார்கள். அவர்கள் கேட்கிற கேள்வி, நான் தோட்டம் அமைத்து அங்கே ஒரு வீடு போடணும், அங்கே தான் குடியிருக்கணும் அப்படி என்றால் அந்த அந்த இடத்திற்கு பேர் பண்ணை வீடுன்னு பேருங்க. தோட்டத்தில் வீடு அமைத்தீங்கன்னா அதுக்கு பண்ணை வீடு என்று பேருங்க. அப்போ அது எந்த பாகத்தில் அமைப்பது என்பதுதான் இங்கு உள்ள கேள்வி. இது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விதி. சமீபத்தில் ஒரு இடத்திற்கு போயிருந்தேன். ஒரு அரசியல் பெரும்புள்ளி ஒரு இடம் வாங்கி அந்த இடத்துல ஒரு பெரிய வீடு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூறு சதுரடியில் கட்டி ஒரு குளமும் கட்டியிருக்கிறார். அவருக்கு சில பல பிரச்சனைகள் வந்தன. அரசியலிலும் சரி, அரசியல் சார்ந்த ஒரு துறையிலும் வருமான வரி துறையிலும் சரி, குடும்பத்திலும் சரி ஒரு பிரச்சனை வந்தது. நான் போய் பார்த்தேன். அந்த விளக்கத்தை மட்டும் சொல்லுகிறேன், ஊரை கேட்காதீர்கள். நான் சொன்னது மாதிரி அவருக்கு அந்த நிலம் அமைந்திருந்தது. முதல்ல ஒரு ஏக்கர் வாங்கியிருக்காரு, அப்புறம் அதை சுற்றி ரெண்டு ஏக்கர் வாங்கியிருக்காரு, அப்புறம் இன்னொருத்தவங்க கொடுத்துருக்காங்க மூணு ஏக்கர், இப்படி நாலஞ்சு ஏக்கர் வாங்கிட்டார். இந்த ஏக்கர் வந்து வடக்க மட்டும் வீதி போகுது சார், நல்லா கவனிச்சுங்க, வடக்க மட்டும் வீதி போகுது. ஒரு ஏக்கருங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா நூறு சென்ட் கொண்டது ஒரு ஏக்கர். இவர் கடைசியில் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கருங்கிறது ஒன்பது ஏக்கரை சேர்த்துட்டார். இவர் என்ன செய்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிழக்க ஒருத்தன் தன்னுடைய செல்வாக்கில் ஒரு வீதியை அமைச்சார், பொது வீதியை அமைச்சார், அரசு பாதையாக அமைச்சார். அமைச்சிட்டு அப்படியே கிழக்க இருந்து அப்படியே தென்கிழக்கு உள்ளே வர்ற மாதிரி ஒரு ஒரு இருபது அடி முப்பது அடியில் தோட்டத்துக்குள்ளே வர்றது மாதிரி செய்து தென்கிழக்கில் தான் அவர் அவருடைய பங்களாவை அமைத்தார்.
இது மிகப்பெரிய தவறு. எப்பொழுதுமே எத்தனை ஏக்கர் இருந்தாலும் அதாவது தென்மேற்கில் இருந்து தான் கட்டடத்தை தொடங்கணும். அப்போ வடக்கு வந்து ஒரு பர்லாங்கு கூட இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா எஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பர்லாங்கு இருக்கும். அவங்க அந்த வீதி போகிறதுக்கு பக்கத்திலே வடக்கிலேயே கட்ட சொல்லுவாங்க. வடக்கில் கட்டி தெற்கு மேற்கில் ரொம்ப அதிகமான இடம் காலி இடம் இருந்தால் முடிஞ்சிச்சு, எஸ்டேட்டை விற்றுட்டு போக வேண்டியதுதான். இவர் என்ன செஞ்சார்? தென்கிழக்கில் பங்களாவை கட்டி தென்மேற்கில் கொல்லிக்கட்டை எடுத்து தலையில் சொரிஞ்சது மாதிரி ஒரு பெரிய நீச்சல் குளம் அமைச்சாருங்க. நான் பல பதிவுகளை சொல்கிறேன், தெற்கு மேற்கு பள்ளம் வரக்கூடாது. அப்போ கிழக்க இருந்து விரைவாக வரணும். ஏன்னா வடக்கிருந்து வரணும்னா கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் வரணும் இவருடைய இடத்துக்கு, தென்மேற்கு வரணும்னா. நான் வந்து அப்படி தான் செய்ய சொல்லுவேன். சோம்பேறித்தனம் படாதீங்க, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும், வளரணும்னா தென்மேற்குல ஒரு கட்டடம், அதாவது கல்லூரியிலெல்லாம் நான் போய் பார்க்கும்போது இருபது ஏக்கர் முப்பது ஏக்கர் வாங்குவாங்க. அப்போ வடக்கு கிழக்குல தான் வீதி இருக்குன்னு வச்சுங்க, அங்கேருந்து ரொம்ப தூரம் நடக்கணும். சார் மாணவர்கள் வந்து முத முத நம்ம தொடங்கும் போது இவ்வளவு தூரம் வரணுமா அப்படிங்கிறதுக்காக அந்த வீதியை ஒட்டியே கட்ட சொல்லுவாங்க, வளராதுன்னு சொல்லுவேன். அப்படி கட்டின கல்லூரியில் இன்னும் வளர்ச்சியே இல்லை. நான் சொன்னபடி தென்மேற்கிலிருந்து கட்டிய கட்டடங்கள் தான் சிறப்பாக இருக்குது, கல்லூரிகளோ வணிக வளாகமோ சிறப்பாக இருக்குது. போய் பார்த்தேன். ஆக தென்கிழக்கில் கட்டடம் கட்டினதும் தவறு, தென்மேற்கில் குழி அமைத்து நீச்சல் குளம் அமைத்ததும் தவறு. நீச்சல் குளம் இந்திரன் பாவத்தில் அமைக்கணும், அப்படின்னா குபேரன் அமைக்கணும். ஈசானியத்தில் கூட அமைக்கக்கூடாது. ஏன்னா அந்த டயகனல் பாயிண்டில் அந்த நீச்சல் குளம் வளர்ந்தால் அதில் பாதிப்பு இருக்கும். என்ன செய்வது? ஆனால் ஒரு கெட்ட நேரத்திலும் ஒரு நல்ல நேரம். என்ன செய்தேன் என்றால், அந்த நீளத்தை ஒரு குறுக்கு சுவர் எடுக்க சொன்னேன், காம்பவுண்ட் சுவர் சுற்றி. அப்போ வடக்க நிறைய இடம் கிடக்கு. இப்போ அந்த இடத்துக்கு அது சரியாக இருக்கும் அப்படின்னு எடுத்துட்டு கிட்டத்தட்ட பல லட்சங்கள் செலவு பண்ண அந்த நீச்சல் குளத்தை மூட சொல்லி அங்கே ஒரு சின்ன கட்டடம் போட சொன்னேன். அதாவது இவருடைய ஆபீஸ் ரூம் போட சொன்னேன். இன்னைக்கு நல்லா வளர்ந்து சிறப்பாக இருக்கார். அதனால் ஒரு இப்போ வந்து ஒரு சாதாரணமாக ஒரு நாலாயிரம் சதுரடியில் கட்டும்போது இந்த பிரச்சனைகள் வராது. ஆனால் ஏக்கர் கணக்கில் வாங்கும்போது அல்லது வந்து உங்களுக்கு எஸ்டேட் லெவலில் வாங்கும் பொழுது எந்த இடத்துல அமைக்கணும் என்றால் தென்மேற்கில் தான் அமைக்கணும்.
அப்போ வடக்கு இருந்தோ கிழக்கு இருந்தோ ரொம்ப தூரம் உள்ளே போனோம்னா அதுக்கு சோம்பேறித்தனம் பட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வளமாக இருக்காது. அதனால் என்ன எவ்வளவு நிலம் வாங்கினாலும் சரிங்க, அஞ்சு ஏக்கராக இருக்கட்டும், ஐம்பது ஏக்கராக இருக்கட்டும், தென்மேற்கிலிருந்து கட்டடத்தை தொடங்குங்கள். வாழையடி வாழையாக வாழ்வீர்கள் என்று வாழ்த்தி இந்த கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.